ராமர் கோயிலை தொடர்ந்து சீதைக்கு கோயில் கட்டப்படும் என பீகார் தேர்தல் பரப்புரையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தர்பங்காவில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பேசிய அவர், தனது மகனை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று லாலு பிரசாத் விரும்புவதாகவும், ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும் என்று சோனியா காந்தி விரும்புவதாகவும் விமர்சித்தார். ஆனால் இரு பதவிகளும் காலியாக இல்லை என்றும் அமித்ஷா கூறினார்.
பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரை ரிமோட் கண்ட்ரோல் மூலம் பாஜக இயக்குவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். முஷாபர்பூரில் நடந்த தேர்தல் பரப்புரையில் உரையாற்றிய அவர், சமூக நீதிக்கு எதிராக பாஜக இருப்பதாகவும் சமூக நீதியை அவர்கள் விரும்பவில்லை என்றும் சாடினார்.
नीतीश जी, तेजस्वी जी ने कहा, नीतीश जी का चेहरा का प्रयोग हो रहा है, रिमोट कंट्रोल बीजेपी के हाथ में है।
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் உருக்கமாக பேசிய மாணவி பிரேமாவுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் இல்லத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு செய்தார். தென்காசி மாவட்டத்துக்கு பயணம் மேற்கொண்ட அவர் அரசு நிகழ்ச்சிக்கு செல்லும் வழியில் கழுநீர்குளம் கிராமத்துக்கு சென்றார். அங்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மாணவி பிரேமாவுக்கு கட்டப்பட்டு வரும் வீட்டை ஆய்வு செய்தார். மேலும் பிரேமாவிடம் செல்போன் மூலம் பேசினார். நான் முதல்வன் திட்டத்தில் பயின்று வேலைவாய்ப்பை பெற்ற பிரேமாவுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டித்தர முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
நகராட்சி நிர்வாகத்துறையில் புதிய ஊழியர்கள் நியமன முறைகேடு தொடர்பாக FIR பதிவு செய்யப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைகளில் காலி பணியிடங்களை நிரப்ப நடைபெற்ற தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றதாகவும் 800 கோடி ரூபாய்க்கு மேல் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாகவும் புகார்கள் எழுந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஊழலில் யாரையும் காப்பாற்ற முயற்சிக்காமல் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். நகராட்சி நிர்வாகத்துறையில் 2538 பணியிடங்களை நிரப்ப லஞ்சம் பெறப்பட்டதாக அமலாக்கத்துறை தெரிவித்த குற்றச்சாட்டை அமைச்சர் KN Nehru மறுத்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் பணி நியமன அறிக்கை வெளியானதாகவும் 1 லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுதி இறுதியாக 2538 பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் நோக்கத்துடன் களங்கம் கற்பிக்கும் முயற்சி எக்காலத்திலும் வெற்றி பெறாது எனவும் KN Nehru கூறியுள்ளார்.
அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் சூசகமாக தெரிவித்துள்ளார். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தவெக நிர்வாகக் குழுவின் முதல் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நிர்மல்குமார் கூட்டணி தொடர்பாக விளக்கம் அளித்தார்.
ஒரு மாசத்திற்கு முன்னால் என்ன நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டில் எங்கள் கட்சியில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை கண்டிப்பாக தெரிவிக்கிறோம்.
SIR குறித்து விவாதிப்பதற்காக நடைபெறும் அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பங்கேற்க தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. SIR குறித்து விவாதிக்க வரும் 2ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என திமுக கூட்டணி அறிவித்தது. இதில் பங்கேற்க வருமாறு விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கான கடிதத்தை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்திடம் திமுகவின் தலைமை அலுவலக செயலாளர் பூச்சி முருகன் வழங்கினார்.